ஸ்ரீ பாலசுப்பிரமணியர் அருளால் ஜோதிட அன்பர்கள், நேயர்கள், ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் குருச்சந்திர வடிவேல். இந்த இந்த மாத பலன்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம தொடர்ச்சியாக பார்க்குறோம். அது இல்லாமல் கிரக பெயர்ச்சி பலன்களும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் பார்த்தோம்னா இந்த ஆடி மாதம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது எப்படி இருக்குது, என்ன மாதிரி விஷயங்கள் கலந்ததாக இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ஆடி மாதம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உத்தரையான காலம் முடிஞ்சு தட்சிணையான காலத்தின் ஆரம்பம் அப்படின்னு சொல்கிறது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இறை வழிபாட்டு மாதம், அம்மன் அருளை பெறக்கூடிய ஒரு மாதம், அம்பாள் வழிபாடு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சிறப்பாக செய்யக்கூடிய ஒரு மாதமாகவும் இருக்குது. அது இல்லாமல் கிராமப்புறங்களில் பார்த்தீங்கன்னாக்க கிராம தெய்வங்களின் வழிபாடுகள், அதாவது முனீஸ்வரர் வழிபாடு, காளி கோவில் வழிபாடு, அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா கருப்பர் வழிபாடு, இந்த மாதிரி கிராம தெய்வங்களின், கிராம காவல் தெய்வங்களின் வழிபாடுகள்லாம் இந்த காலகட்டத்தில் ரொம்ப சிறப்பாகவே நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஆடி மாதத்தில் திருமணம் அப்படிங்கிற ஒரு பேச்சை வந்து தவிர்ப்பாங்க. அந்த வகையில் பார்த்தோம்னா எது வரையும் அதை வந்து தவிர்த்துக்கிறது, எதுக்கு பிறகு அதை தொடங்கிக்கலாம் அப்படின்னா ஆடிப்பெருக்கு வரையும் தான் அந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் தவிர்த்துக்கிறது அப்படிங்கிறது நல்லது. அதற்கு பிறகு ஆடிப்பெருக்கு முடிந்த பிறகு ஆட்டோமேட்டிக்காக உங்களோட திருமண சுபகாரிய பேச்சுக்கள், அதற்கான வேலைகளை நீங்கள் செய்ய ஆரம்பிக்கலாம், தொடங்கலாம். அதில் எந்த ஒரு விஷயமும் தொடங்கி நீங்கள் செய்ய ஆரம்பிக்கலாம். அடுத்து பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்க ஆடி அமாவாசை அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக இருக்குது. உங்களோட முன்னோர் வழிபாடு, அது மட்டும் இல்லாமல் பித்ரு சாபம் நீக்கிறது, அது மட்டும் இல்லாமல் குலதெய்வ வழிபாடுகள், முன்னோர்களோட ஆசீர்வாதத்தை முழுமையாக பெறக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கு. ஆடி மாதத்தை பொறுத்த வகையில் பார்த்தீங்கன்னா ஆடி பௌர்ணமி அப்படிங்கிறது ஐந்தாம் தேதி வருது. அது திரு அண்ணாமலையாரை வழிபட்டு முழுமையான அருளை பெறக்கூடிய, கிரிவலம் போகக்கூடிய ஒரு அற்புதமான நாள் அப்படிங்கிற ஒரு விஷயமும் அமைஞ்சிருக்கு. இந்த விஷயத்தை பொறுத்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்க ஆடி மாதத்தின் சிறப்புகள் அப்படிங்கிறது இவ்வளவு தான். ஆடி தபசு அப்படிங்கிற ஒரு விஷயமும் வருது. அதுவும் ஒரு வழிபாட்டு வழிபாடு வழிபடக்கூடிய ஒரு அற்புதமான நாள் தான். ஓகேங்களா? அடுத்து பார்த்தோம்னா இப்போ ஆடி மாதத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத விரிவாகவும் தெளிவாகவும் பார்க்க போகிறோம். நட்சத்திர பலன்களோட அதில் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத இப்போ நம்ம பார்ப்போம். விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த ஆடி மாதம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்குறோம். உங்களுடைய ராசிநாதன் சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் இதுவரையும் ஆறாம் இடத்துல இருந்தார். கடன், பகை, நோய், எதிரிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய சத்ருஸ்தானத்தில் இருந்து வந்த ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்குது. சத்ருஸ்தானத்தில் இருந்ததுனால என்ன நடந்துச்சு அப்படின்னா வேலை இல்லாதவங்களுக்கு கொஞ்சம் வேலை கிடச்சிது.
அதே நேரத்தில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு வேலை சூழலில் சிறு சிறு வாக்குவாதங்கள் வரக்கூடிய அமைப்பும் வந்து போனது. அடுத்து பார்த்தோம்னா கடன் கேட்ட இடத்துலலாம் கடன் கிடைச்ச ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. ஆனால் இருந்தாலும் வாக்குவாதம், சண்டை, தொந்தரவு அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் அந்த காலகட்டத்தில் வந்து போகும், கண்டிப்பாக வந்து போகும். ஏன்னு கேட்டீங்க, ஏன்னு கேளுங்க. ராசிநாதன் ஆறாம் இடத்துல, அதுவும் செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிநாதனாக இருந்து ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால என்ன நடக்கும்னா, கணவன் மனைவி தகராறு அப்படிங்கிற விஷயம்லாம் கடந்த வாரத்தில் வந்துருச்சு. அது மட்டும் இல்லைங்க, நண்பர்கள் பிரி நண்பர்கள் பிரிவினை ஏற்பட்டது. அடுத்து குடுக்கல் வாங்கல் பிரச்சனை, அப்புறம் கடன் கேட்ட இடத்துல கடன் கிடைக்கல அப்படிங்கிறது மாதிரி மனஸ்தாபங்கள். ஆமாம், வேலையில் வாக்கு வாக்குவாதம், ஆமாம், வேலை சூழல் சரியில்லாமல் இருக்கிறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நடந்தது. ஆனால் இப்போ ஒரு விஷயம் மாற்றம் ஏற்பட்டிருக்கு. ஏழாம் இடத்துக்கு வர்றார் ராசிநாதன். ஏழாம் இடத்துக்கு வர்றது மட்டும் இல்லாமல் தனக்காரகன் குரு இரண்டாம் அதிபதி கூட சேர்ந்திருக்கிறார். அப்போ என்ன நடக்குது அப்படின்னா, இந்த காலகட்டத்தில் வருமானம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக அதிகப்படியான ஓடக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. வருமானம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அதிகரிக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிற அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. கண்டிப்பாக வருமானத்தை அதிகரித்தே ஆகணும் அப்படிங்கிறதுக்கான முயற்சி அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் நீங்கள் எடுப்பீங்க. ஆமாம், தனலாபம் அப்படிங்கிறது, வருமானம் அப்படிங்கிறது கண்டிப்பாக வரும். அப்போ என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களுடைய ஏழாம் ஒரு ராசிநாதன் ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால ஒற்றுமை, என்ன ஒற்றுமை? நண்பர்களோட ஒற்றுமை ஏற்படும். பிறந்து க சென்ற கணவன் மனைவிகள் பேச்சுவார்த்தையில் சரியாயிருவாங்க. மனஸ்தாபத்தில் இருந்தவங்களாம் சரியாயிருவாங்க. ஆமாம், போட்டி பந்தயங்களில் கலந்துக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறதெல்லாம் உண்டு. திடீர் தனலாபம் வரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. நிலம் சார்ந்த தகராறுகள்லாம் கொஞ்சம் சரியாகும், பேச்சுவார்த்தையிலே தீர்வாகும். பங்கு பிரிக்கிறது, போக்குவரத்து, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் பேசி சுமூகமாக முடிச்சுக்கலாம். ஆமாம், குருமார்களோட சந்திப்பு உண்டு. குலதெய்வ கோயில் வழிபாடு அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பை தரும். ஆடி பெருக்குக்கு பிறகு திருமண ஏற்பாடுகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களை பேசலாம் பேசலாம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. அடுத்து பாருங்கள், ஒன்பதாம் இடத்துல சுக்கிரன், அதாவது ஏழு குடையவன் ஒன்பதில் ஆமாம் இருக்கிறாரு. அப்போ பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறாரு. அப்போ தந்தை வழி சார்ந்த விஷயங்கள், தந்தை சார்ந்த உறவுகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உதவிகரமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் ஏற்பட்டிருக்கு. அப்போ சுக்கிரன் சூரியன் இணைவு, ஆமாம், ஒன்பதாம் இடத்துல. அப்போ அப்பா வகையிலையும் உங்களுக்கு உதவி கிடைக்கும், மனைவி வழியிலையும் உதவி கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. அதே நேரத்தில் வெளிநாடு போகணும்னு திட்டமிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வெளிநாடு போகலாம். படிப்பதற்காக வெளிநாடு போகிறவங்களும் இந்த காலகட்டத்தில் போகலாம். அதே நேரத்தில் வேலைக்காக வெளிநாடு போகணும்னு முயற்சி பண்ணவங்களாம் அந்த காலகட்டத்தில் வெளிநாடு போகக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லணும். பதினொன்று கூடையவன் பத்தில் இருக்கிற தொழில். அப்போ தொழில் வருமானம், கமிஷன் தொழில்கள் சார்ந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு நல்லா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. படிக்கிற குழந்தைகள் பெரும் மேற்படிப்பு படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக வெளிநாடுகள் இடமாற்றம் செஞ்சு படிக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம், வெளிநாடு போகிறது, வெளியூர் போய் படிக்கிறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நினைத்த படிப்பை படிக்கிறது அப்படிங்கிற விஷயம்லாம் உண்டு. அதற்கேற்றாற் போல் செலவுகள் இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக செலவுகள் அப்படிங்கிற ஒரு விஷயம் சுப செலவுகளாக இந்த மாதங்கள் உங்களுக்கு இருக்குது. அது எந்த மாதிரி எந்த மாதிரி செலவுகள் இருக்குன்னா, ஆலயத்திற்கான செலவு, குலதெய்வ வழிபாட்டுக்கான செலவு, குழந்தைகளுக்கான செலவு, பள்ளி கல்லூரி படிப்புக்கான செலவு அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் தான் அத்தியாவசிய செலவுகள் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் தான் செலவுகள் இருக்குது. வேற இன்னும் உடல் உபாதை செலவுகள் இருக்கா அப்படின்னா பெரிய உடல் உபாதைகள் அப்படிங்கிற ஒரு அமைப்பு உங்களுக்கு இல்லை. ஆமாம், அர்த்தாஷ்டம சனி இருக்குது. அர்த்தாஷ்டம சனி இருந்தாலும் வக்ரகதி நிலையில் இருக்கிறதுனால ஒரு பெரிய பாதிப்பு இல்லை. அடிக்கடி வண்டி வாகனங்கள் சிறு சிறு பழுதுகள் ஏற்படும், பழுது பார்க்க வேண்டிய சூழ்நிலைகள் வரும். மற்றபடி ஒரு பெரிய செலவு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இல்லை. ஐந்தாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறது அப்படிங்கிறது குழந்தைகள் குழந்தைகளுக்கான கொஞ்சம் செலவுகள் ஏற்படும். அது உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். குழந்தைகளோட உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். சீரான உணவு உணவு வகைகளில் ரொம்ப அக்கறை செலுத்தணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது குழந்தைகள் விஷயத்தில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அப்போ லாபாதிபதினு சொல்லக்கூடிய புதன் பகவான் பத்தாம் இடத்துல இருக்கிறது அப்படிங்கிறது தொழிலை விரிவுபடுத்துறது, தொழில் சம்பந்தப்பட்ட முதலீடுகளை விரிவுபடுத்துறது அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் நல்லா இருக்குது. அதே நேரத்தில் அரசு சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் இடமாற்றம் ஏற்படும். ஆமாம், கொஞ்சம் புகழ் கிடைக்கும், புகழ் கௌரவம் அந்தஸ்து போன்ற விஷயங்கள்லாம் ஏற்படும். வேலையில் வேலை சார்ந்து ஒர்க் பண்ணுறவங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. ஆமாம், குறிப்பாக இப்போ விருச்சிக ராசி அன்பர்களை பொறுத்த வகையில் வெளிநாடு வெளியூர் போய் தான் வேலை பார்க்கணும்னு முயற்சி செஞ்சவங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதத்தில் அந்த பாக்கியம் அப்படிங்கிறது ஏற்படுது. வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படுது. ஆமாம், குருமார்களோட சந்திப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்படுது. இந்த காலகட்டங்கிறது உங்களுக்கு உகந்த காலகட்டம் தான். வாழ்க்கையை முன்னோக்கி நகர்த்துறதுக்கான காலகட்டம் தான். விருச்சிக ராசியை பொறுத்தவரை ரொம்ப பாதிப்படைஞ்சாச்சு. கடந்த காலங்களில் அர்த்தாஷ்டம சனி பாதிப்பு, அதே நேரத்தில் அஞ்சாம் இடத்துல இருக்க ராகுவோல பூர்வ புண்ணியஸ்தானம் கெட்டுப்போன பாதிப்பு, அம்மா அப்பா குழந்தைகளோட ஒன்றா இருக்க முடியாத ஒரு சூழ்நிலை, இதெல்லாம் வந்து ஏற்பட்ட காலம். அந்த காலங்கள் அடியோடு மாறப்போகுது. மாறி நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக தான் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அப்போ விருச்சிக ராசியை பொறுத்த வகையில் இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அறுபது எழுபது சதவீதம் நற்பலன்கள் நல்லபடியாக நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் ஏற்பட்டிருக்கு. குரு பார்வையும் உங்கள் ராசிக்கு இருக்குது. மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்தையும் இருக்குது, பதினோராம் இடமான லாபஸ்தானத்துலையும் இருக்கிறதுனால அப்போ எடுக்கிற முயற்சிகள் கைகூடக்கூடிய ஒரு தன்மை இங்கிட்ட ஏற்பட்டிருக்கு. நீங்களும் உங்களை செழுமைப்படுத்திக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறதும் ஏற்பட்டிருக்கு. லாபம், சேமிப்பு, குழந்தைகளுக்காக, படிப்புக்காக, கல்விக்காக, எதிர்கால தேவைக்காக சேமிக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தொடங்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லணும் விருச்சிக ராசி அவர்களுக்கு. இப்போ உங்களுடைய ஜிய சாதகத்தில் ராசி என்ன, லக்கணம் என்ன, நட்சத்திரம் என்ன, என்ன தசாபுத்தி அமைப்புகள் நடக்குது அப்படிங்கிறத முழுமையாக பார்த்துக்கிட்டு அதற்கு ஏற்றாற்போல நம்ம கோச்சார பலன்களோட கம்பிட்டு ஒப்பிட்டு பாருங்கள். என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாதுங்கிற தெளிவு அப்படிங்கிறது தெளிவாக கிடைக்கும். உங்களுடைய ஜிய சாதகத்தில் தசாபுத்தி அமைப்புகளை நீங்கள் குறிப்பாக பார்த்துக்கணும். அதை பார்த்து தான் பலன்களை எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு எது இந்த காலகட்டத்தில் பொருத்தமாக இருக்குது அப்படிங்கிறத பலனை எடுத்து அதன் மூலமாக அந்த முயற்சி எடுக்கிறது, வெற்றி பெறுறது அப்படிங்கிற விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக அமையும். வாழ்த்துக்கள் விருச்சிக ராசி அன்பர்களே.